தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்து செய்தியை பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்தில் அந்த சர்வாயுத வர்க்கம் தரித்துக் கொள்ள வேண்டும். அது முதலாவது அந்த சர்வாயுத வர்க்கம் என்ன என்பதை குறித்து சத்தியம் என்னும் கச்சை என்றால் என்ன என்று பார்த்தோம். இரண்டாவதாக நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசம், நீதி என்றால் சுய நீதி அல்ல, உலக நீதி அல்ல, வேதத்தின்படி வாழுகிற, சத்தியத்தின்படி தேவனுடைய நீதியின்படி வாழுகிற ஒரு காரியம். அப்படியான அந்த நீதியை மார்க்கவசமாக நாங்கள் தரித்தவர்களாக. மார்க்கவசம்னா நெஞ்சில ஆஹ் எதிரியினுடைய ஆயுதம் தாக்காதபடி அதை பாதுகாத்து கொள்ளத்தக்கதான ஒரு கவசம். இங்கே ஒரு போர் வீரனுக்கு ஒப்பிடுகிறார் என்று ஆண்டவர் காரியங்களை சொன்னேன். அப்ப சத்தியம் என்னும் கச்ச வசனம், நீதி என்னும் மார்க்கவசனம் மார்க்கவசம், இதுவும் ஆண்டவருடைய வார்த்தையினால வருகிற ஒரு காரியம், நீதி வாழுகிற ஒரு வாழ்க்கை. இதையும் நாங்கள் தரித்து கொண்டு, அப்ப பிசாசுடைய தந்திரங்களோட எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் சத்தியம் வேண்டும், நீதி, தேவனுடைய நீதி வசனத்துல தேறி வசனத்துல அறிஞ்சு தியானித்து அந்த தேவ நீதியின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை வேண்டும். அடுத்தது சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களில் தொடுத்தவர்களாய். சமாதானம் சுவிசேஷம், அது தேவனுடைய வார்த்தை குறிக்கிறது, தெய்வத்தை குறித்து சொல்லுகிற அறிவிக்கிற காரியங்களை சொல்லுகிறது. இதை ஒரு பாதரட்சை போல கால்களில் தொடுத்தவர்களாயும் என தேவனுடைய சுவிசேஷத்திற்காக வாழத்தக்கதாக, போகத்தக்கதாக, அதை சொல்லத்தக்கதாக சத் சுவிசேஷம் என்னும் பாதரட்சியை நாங்கள் அணிந்தவர்களாய், அதுவும் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே வருகிற ஒரு காரியம் என்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். சுவிசேஷம் என்றால் இயேசு ஏன் வந்தார், ஏன் பாடுபட்டார், ஏன் மரித்தார், ஏன் ஜீவனை கொடுத்தார், ஏன் ரத்தம் சிந்தினார், ஏன் மீண்டுமாக வரப்போகிறார்? இதுதான் சுவிசேஷம். அப்ப ஆவிக்குரிய விதமான ஒரு போராட்டத்தில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் சத்தியம் இருக்க வேண்டும். சத்தியத்தின்படி வாழுகிற அந்த நீதியுள்ள ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். சத்தியத்திலே நடக்க வேண்டும். இதுதான். அப்ப இதுதான் சர்வாயுத வர்க்கங்கள் என்று அங்கே பவுல் சொல்லிக் கொண்டு வருகிறாரு. அப்ப இந்த சர்வாயுத வர்க்கங்கள் நாங்கள் தரித்திருக்கிறோமா? இதத்தான் இதான் கேள்வி. ஆவிக்குரிய ஆவியானவர் உண்டு, வரங்கள் உண்டு, அவருடைய காரியங்கள் உண்டு, போராட்டம் உண்டு. சர்வாயுத வர்க்கங்களோடு கூட ஆவியானவர் வந்திருக்கிறார். அதை தரித்திருக்கிறோமா? இதுதான் கேள்வி. மீதியான சர்வாயுத வர்க்கங்களை நாளைய செய்தியில பார்க்கும் வரையும் ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.